ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமப்புறங்களில் வெள்ளாடு வளர்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஆடு வளர்க்குறோம். இது மூலமாக வந்து நிச்சயமாக வருமானம் கண்டிப்பாக வருமானமும் இருக்குது, ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் இருக்குது. இது கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா எல்லாத்துல மழை காலங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீவனத்துக்கு வந்து நம்ம விலைக்கி வாங்கி நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. அது தன்னாலே வந்து மேய்ச்சல் முறையில் இது பண்ணி வளர்ந்து வந்துடும். நாட்டாடு பார்த்திங்கன்னா கறியே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 1000 ரூபா வரைக்கும் போகுது. அந்தளவுக்கு போகுதுனால நல்ல வருமானம். ஒரு 5-6 மாதத்துலேயே வந்து ஒரு குட்டி வந்து ஒரு விற்கிற பருவத்துக்கு ஒரு 6000 ரூபா 7000 ரூபாய்க்கு விற்கிற பருவத்துக்கு வந்துடும். ஈஸியாக வளர்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டாடு பார்த்திங்கன்னா நம்ம தட்பவெப்ப சூழ்நிலையை பொறுத்து நோய் தாக்கம் அதிகமான அளவில் இருக்காது. ஏன்னா இது வந்து இயற்கையான முறையில் மேய்ஞ்சி வர்றதுனால பார்த்திங்கன்னா தீவனத்துக்கும் பெரிய அளவில் செலவு இருக்காது. நம்ம பசந்தழைகள், ஏன்னா நம்ம கிராமப்புறங்களில் முருங்கை, வேப்பந்தழை இந்த மாதிரி புல் வகைகள்லாம் மழை காலத்தில் கண்டிப்பாக அது தன்னாலே வளர்ந்து வந்துடும். அதனால் மேய்ச்சல் முறையில் விட்டு வளர்க்குறவங்களுக்கு இது வந்து பெண்களுக்குமே நல்ல லாபகரமான ஒரு தொழில் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்திங்கன்னா இதில் வந்து வளர்த்து இதையே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு உபரி வருமானமாக கூட இருக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பெண்கள்னு பார்த்திங்கன்னா ஒரு கடை வேலைக்கோ ஒரு சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி ஒரு வேலைக்கே போகும்போது அவங்க வந்து படிக்காத பெண்கள் வந்து படித்திருந்தாலுமே இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா படித்தவங்களுக்கே 10,000 டு 5,000 அந்த அளவு தான் வருமானம் ஈட்ட முடியுது. அதை வந்து ஈஸியாக வந்து வீட்டிலையே இருந்து ஒரு 4-5 ஆடுகளை வாங்கி வளர்த்து அதன் மூலமாக நம்ம சுய தொழில் மூலமாகவும் முன்னேறலாம். இதுக்கு வந்து நம்ம படிச்சுட்டு ஆடு மேய்க்கிறோமே அந்த மாதிரி ஒரு எண்ணம் தாட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு பொழுதுபோக்கு. அன்னைக்கு பெரும்பாலான இளைஞர்கள் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இன்ஜினியரிங் ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களே பார்த்திங்கன்னா அந்த வேலையை மாதம் 50,000 1,00,000 வரக்கூடிய வருமானம் வரக்கூடிய வேலைகளே விட்டுட்டு இன்றைக்கி சுய தொழில் முறை ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, வேளாண்மை விவசாயத்துறையில் வந்து இறங்கி சாதனை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா அதில் வந்து நிச்சயமாக வந்து என்றைக்கும் வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு யாருக்கும் ஒரு அடிபணியாத ஒரு சுய தொழில்னால் இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, நிறைய நிறைய தொழில்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக பண்ணலாம். அது வந்து கிராமப்புறங்களில் வீடுகள்லேயே வந்து நம்மளே இதுக்கு போய் நம்ம போய் ஒரு யூனிவர்சிட்டிலேயோ வேறு எது தொழில் நிறுவனங்கள்லேயோ இது கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சு வந்த தொழில் தான் ஃபுல்லாகவே. கண்டிப்பாக அந்த மாதிரி தொழில்களை வந்து நம்ம செய்யலாம். கிராமப்புறங்களில் நல்ல வருமானம். ஒரு நாட்டு ரகங்களாக பார்த்து ஒரு 2-3 ஆடுகள் வாங்கி விட்டாலே போதுமானது. அது வந்து ஒரு நாட்டு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மாதத்துலேயே வந்து உங்களுக்கு குட்டி ஒரு குட்டி, 2 குட்டி, 3 குட்டி அந்த மாதிரி போடுற வர்க்கங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி வாங்கி வளர்க்கலாம். வளர்த்தா கண்டிப்பாக ஒரு 3 ஆடு வாங்கி விட்டோம்னா இதே வந்து ஒரு 3 வருஷத்தில் ஒரு 10 ஆடுகள் எண்ணிக்கையில் வரும். அதில் வந்து பெட்டை ஆடுகளை வச்சுக்கிட்டு கிடா ஆடுகளை வந்து வீட்டிலையே வந்து கறிக்காக வாங்கி போயிடுவாங்க. தேடி வந்து வியாபாரியே வாங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ வந்து ஆடு வளர்க்குறவங்க பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் தரக்கூடிய தொழில் தான். நிச்சயமாக கிராமப்புறங்களில் உள்ள எல்லாருமே கொஞ்சம் இடம் ஒரு 5 10 சென்ட் அந்த மாதிரி இருந்தாலே மேய்ச்சல் முறையில் விட்டு வளர்க்கலாம். பெரிய பண்ணை வைக்கிறவங்க மாதிரி இருந்தால் தீவனத்துக்கு தனியாக இது பண்ணி இது ஒரு தொழிலாகவே பண்ணி வரலாம். இது நல்ல ஒரு லாபகரமான தொழில் தான். அதனால் இந்த மாதிரி தொழில்களை வந்து பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.